வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினரும் சுதந்திர ஜனதா சபையின் தலைவருமான டலஸ் அழகப்பெருமவை ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைத்துக் கொள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலை வீசியுள்ளார். டலஸ் அழகப்பெருமவின் கொள்கைகள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணங்கக்கூடியதாக இருப்பதனால் அவரை இணைத்துக் கொள்வது கூட்டணிக்கு பலமாக இருக்கும் என்று சஜித் கருதுகின்றார். ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சந்தர்ப்பத்தில் சஜித் தரப்பு டலஸ் அழகப்பெருமவுக்கு வாக்களித்திருந்தது. அந்த தருணத்தில் இரு தரப்பினருக்கும் இடையில் சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இடம்பெற்றிருந்த போதிலும் பின்னர் ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகளால் குறித்த கூட்டணி முறிவுற்றது. சுதந்திர ஜனதா சபையில் இருந்த பங்காளி கட்சிகளான தேசிய சுதந்திர முன்னணி, பிவித்துருக்கல உரிமைய கட்சிகள், மம்பிம ஜனதா கட்சி தலைமையிலான சர்வஜன அதிகார கூட்டணியுடன் கைகோர்த்துள்ளதால் டலஸ் அழகப்பெரும சஜித் தரப்புடன் இணையும் எண்ணத்தில் இருப்பதாக தெரிய வருகிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் இது தொடர்பில் இரு தரப்புக்கும் இடையிலாக நடைபெற்ற சந்திப்பில் பல இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளன. விரைவில் டலஸ் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இணைய உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக கடந்த காலங்களில் பணியாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வாக்களிக்க உள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மை காலமாக இது தொடர்பிலான பேச்சுக்களில் இவர் ஈடுபட்டு வருவதாகவும் கடந்த நாடாளுமன்ற அமர்வில் ரணில் சஜித் இணைவு அவசியம் என கூறியும் இந்த பின்புலத்தினால் தான் தெரிய வருகிறது. விரைவில் அவர் ரணிலுக்காக ஆதரவை தெரிவிப்பார் எனவும் அறிய முடிகிறது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் மிக முக்கிய தலைவர்களாக இருக்கும் இருவர் விரைவில் ரணிலுக்கு ஆதரவாக உள்ளதாக அரசாங்கத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ராஜித சேனாரத்ன இதில் ஒருவர் என சில உறுதியான தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அடுத்தவர் சம்பிக்க ரணவக்க என அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கவுடன் சுமூகமான நட்புறவை தொடர்ந்து ரணில் பேணி வருகிறார். பல சந்தர்ப்பங்களில் இருவரும் ரகசிய பேச்சுக்களிலும் ஈடுபட்டுள்ளனர். அதன் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியுடனான உறவில் சம்பிக்க ரணவக்க விரிசலை ஏற்படுத்திக் கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதேவேளை IMF எனப்படும் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் மூன்றாவது தவணையை அங்கீகரிப்பதற்கு முன்னர் IMFஇன் நிறைவேற்று சபையினால் நடத்தப்பட்ட மதிப்பாய்வை நிறைவு செய்ய இலங்கைக்கு 336 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடன் வசதி வழங்கப்பட்டிருக்கு. IMF June 12ஆம் தேதி வெளியிட்ட செய்தியில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் சமூக நல செலவுகளை தவிர 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் இலங்கை அனைத்தளவு இலக்குகளையும் எட்டியுள்ளதாக சொல்லப்படுகிறது. பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதில் இலங்கையின் செயற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக IMF சொல்லுகிறது. எனினும் நேர்மறையான முன்னேற்றங்கள் இருந்த போதிலும் பொருளாதாரம் பாதிக்கப்படக்கூடியதாக உள்ளது மற்றும் கடன் நிலைத்தன்மைக்கான பாதை ஆபத்தானதாக உள்ளது என்றும் IMF சுட்டிக்காட்டியுள்ளது. பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுத்தல், விலை விஸ்திரத்தன்மை பேணுதல் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையினை பாதுகாத்தல் உள்ளிட்ட பொருளாதார வளர்ச்சி தொடர்பான கட்டமைப்பு சீர்திருத்தங்களுக்கு இம்முறை அதிக கவனம் அல்லாட்டி அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 3 வீதமாகவும், 2024ஆம் ஆண்டு மே மாதத்தில் பணவீக்கம் 0.9 வீதமாகவும், அதே ஆண்டு ஏப்ரல் மாத இறுதிக்குள் மொத்த வெளிநாட்டு கையிருப்பு 5.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் அதிகரித்ததாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் IMF கடன் மறுசீரமைப்பின் முன்னேற்றம் இன்னும் மெதுவான நிலையில் இருப்பதாகவும் நிதி நெருக்கடியை தீர்மானிப்பதற்கு அல்லது தீவிரப்படுத்துவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறான நிலைமைகளை தவிர்ப்பதற்கு இலங்கையை வலுவான சீர்திருத்தங்களுக்கு முயற்சிக்க வேண்டும். அவசரகால திட்டமிடல் மற்றும் நிதி பாதுகாப்பின் அடிப்படையில் போதுமான கவனம் செலுத்த வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் கருதுகின்றது, சொல்லி நிற்கின்றது. இலங்கையின் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் வேலைத்திட்டம் தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தின் நம்பிக்கையை பெற முடிந்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த மூன்றாவது தவணையின் அங்கீகாரம் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தம் மற்றும் வளர்ச்சிக்கான வேலைத்திட்டத்தின் மீதான நம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்தும் என்று நம்பியிருக்கின்றோம் என்றும், இலங்கையின் வீழ்ச்சியில இருந்து அதன் உந்த நிலை வர எங்களுடைய நண்பர்கள் மற்றும் பங்காளி நாடுகள் மற்றும் நிறுவனங்கள் ஆதரவளித்துள்ளன. இந்த ஆதரவு தொடரும் என எதிர்பார்க்கின்றோம் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். உண்மையில் சர்வதேச நாணய நிதியம் தற்பொழுது தன்னுடைய நகர்த்துகளை செய்து கொண்டு வருகிறது. அது பயங்கரமான எச்சரிக்கை, அதாவது பொருளாதாரம் சார்ந்த ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இதை விட இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் சார்பான விவாத பிரதிவாதங்கள், அது சார்ந்த நகர்வுகள் செல்கின்றன. என்ன நடக்கப் போகின்றது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.